ஹாய், வணக்கம். இன்றைக்கு ஆச்சியோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு ஊரில் ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்தாராம். அவரை பார்க்கறதுக்காக ஒரு 4 பேர் வந்திருந்தாங்க. அந்த முனிவர்கிட்ட போயிட்டு, சாமி, இந்த உலகத்தை எங்களால் சரியாக புரிஞ்சிக்கவே முடியலையே, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த முனிவர், எனக்கும் தெரியலையாப்பா அப்படின்னு சொல்லி ஒத்த வரியில் பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் இந்த வந்தவங்க விட்டால் தானே, விடவே இல்லை. என்ன சாமி, நீங்கள் எவ்வளோ பெரிய முனிவர், இது கூட தெரியலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர் அவங்கக்கிட்ட, சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு புஷ்பக விமானத்தில் அழைச்சிக்கிட்டு போகிறேன், அங்கே வழியில் ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன், அதை பற்றி உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லணும். கருத்து தப்பாக இருந்துச்சு இந்த விமானம் உங்களை கீழே தள்ளி விட்டுடும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த 4 பேரும் முனிவரோடு சேர்ந்து அந்த புஷ்பக விமானத்தில் ஏறினாங்க. கொஞ்சம் தூரம் போனாங்க. அப்படி கொஞ்சம் தூரம் காட்டில் போய்கின்னு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தா ஒரு புலி குட்டி போட்டு இருந்துச்சு. தன்னோட குட்டி போட்டு அந்த புலிகளுக்கு பசிக்கும் இல்லையா, அதனால தாய் புலி வந்து இரை தேடி போச்சு. அந்த பக்கமாக பார்த்தா ஒரு மான், அதுவும் என்ன பண்ணிருந்தது, குட்டி போட்டிருந்தது. பசிக்கு தண்ணி குடிக்கிறது, அது குட்டி போட்டு அதனோட குட்டிகள் இருக்குது. தாய் மான் என்ன பண்ணுச்சுன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக வந்துதான். அப்போ இந்த மானை பார்த்த அந்த புலி என்ன பண்ணிடுச்சு, சட்டுன்னு அது மேலே பாஞ்சு அதை கொன்னுடுச்சு. தானும் சாப்பிட்டுட்டு தன்னோட குட்டிகளுக்கும் அதை கொடுத்துருச்சு. அதை சாப்பிட்ட அந்த புட்டி குழிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா அந்த புட்டி குழிங்க குட்டி புளிங்க எல்லாமே என்ன பண்ணிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு அவங்க அம்மா கூட ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்களாம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தா தன் அம்மாவை பறி கொடுத்த மான் குட்டிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இப்போ இந்த காட்சியை அவங்கக்கிட்ட காட்டின முனிவர், இதை பற்றி உன்னோட கருத்து என்னப்பான்னு கேட்டாராம். அதுக்கு அந்த 4 பேரில் ஒருத்தன் சொன்னாராம், இது ரொம்ப தப்பு, மான் குட்டிகளுக்கு இப்போ தாய் இல்லாமல் போச்சுன்னா அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அவர் அந்த விமானம் கீழே தள்ளி விட்டுருச்சான். உடனே முனிவர் என்ன பண்ணாருன்னா அடுத்த ஆளை பார்த்து கேட்டாராம். அவரை பார்த்து கேட்டதுமே, ஏன்பா உன் கருத்து என்ன, நீ சொல்ல அப்படின்னா, ஒருத்தன் ஏற்கனவே கீழே விழுந்தான், அதை பார்த்தான் இல்லை இவன், அதனால நம்ம இப்போ சரியாக தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்குது அப்படின்னு சொன்னானான். சொன்ன உடனே அவனையும் விமானம் கீழே தள்ளிட்டுருச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தானா அடுத்த ஆள் இவன், ஐயோ நம்ம என்னடா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி உஷாரா, இது தப்பும் இல்லை சரியும் இல்லை நானும். உடனே அவனையும் பிடிச்சி விமானம் கீழே தள்ளிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுத்து கடைசியாக இருந்தவனை பார்த்து முனிவர் கேட்டான், ஏன்பா உன் கருத்து என்னன்னு. அவன் 3 பேரையும் நிலமைய பார்த்தானா, உடனே சொல்லிட்டானா, தெரியலையே சாமி.
எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு இவன் சொல்லிட்டான், எனக்கு தெரியல சாமி அப்படின்னு. இப்போ இந்த முறை பார்த்தா அவனை விமானம் கீழே தள்ளலையாம். அவங்க ரெண்டு பேரும் சுமந்துட்டு அந்த பயணத்தை அதை ஆரம்பிச்சுதான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு யோசித்து பாருங்களேன். நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் நாம் புரிஞ்சுக்கிட்டால் போதும். தேவையில்லாத விஷயங்களில் நாம் மூக்கை நுழைச்சோம்னா நமக்கு என்ன செய்யும்? பிரச்சனைகள் வரதான் செய்யும் இல்லையா? தெரிஞ்சிக்க முயற்சி செய்கிறதே அனாவசியம்தான். அதுபோல் தனக்கு அறிவில்லாத விஷயங்களை குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுகிறதும் அனாவசியம்தான். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது மட்டும்தான் உத்தமம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.